அனைவருக்கும் வணக்கம். மனதை சுத்தப்படுத்தும் வழிகள். நாம் இதுவரை மனதில் என்னென்ன விஷயங்களை சேர்த்து வைத்திருக்கிறோமோ அதை பொறுத்துதான் நம்முடைய மனமானது சிந்திக்க ஆரம்பிக்கும், செயல்பட ஆரம்பிக்கும். முதலில் நம் மனதில் பதிந்துள்ள பதிவுகளை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதன் பிறகுதான் அதனை சுத்தம் செய்ய முடியும். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு நாம் எப்பொழுதும் சும்மா இருக்க வேண்டும். அதாவது சும்மா இருக்க வேண்டும் என்றதுமே நீங்கள் ஒன்றுமே செய்யக்கூடாதா அப்படி என்று நினைத்து கொள்ளக்கூடாது. சும்மா இருப்பது என்பது செய்யும் வேலையில் கவனமாக இருப்பது, அவ்வளவுதான். வேலை செய்யும் பொழுது வேலையில் கவனமாக இருக்க வேண்டும். மீதி நேரங்களில் சும்மா இருக்க வேண்டும். மீதி நேரங்களில் சும்மா இருக்கும் பொழுது நாம் உள்ளுக்குள் நாம் எப்படி இருக்கிறோம் என நம்மை நாமே திரும்பி பார்க்க வேண்டும். அதை தான் நான் சும்மா இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். இது மாதிரி சும்மா இருக்கும் நேரங்களில் நம் மனதை உள்முகமாக திருப்பும் பொழுது நம்முடைய சுவாசமானது இயல்பாக நடைபெற ஆரம்பிக்கும். அப்பொழுது நம் மனதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கிறது என்பது நமக்கு புரிய வரும். அப்பொழுது அதனை எது தேவையோ அதனை வைத்துக்கொண்டு எது தேவையில்லையோ அதனை நாம் சுத்தம் செய்து விடலாம். நம்முடைய சுவாச காற்றை நாம் கவனிக்கும் பொழுது நம்மில் நடைபெறும் பிராண சுவாசமானது இயல்பாக நடைபெறும். அப்பொழுது மனமானது அமைதி பெறும். அதாவது தேவையில்லாத எண்ண ஓட்டங்கள் நமக்குள் நடக்காது. நாம் உள்முகமாக நம்மை கவனிக்காமல் இருப்பதனால்தான் நமக்குள் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அதாவது பயம், பதற்றம், கோபம், பொறாமை, இது மாதிரி தேவையில்லாத எண்ணங்கள் நம் மனதில் ஓடிக்கொண்டு நம்மையும் கஷ்டப்படுத்துகிறது. எனவே மனம் அமைதி பெற அல்லது மனம் சுத்தமாக வைக்க ஒரே வழி நாம் நம்மை கவனிப்பது. நம்மை என்பது மூச்சுக்காற்று, நம் சுவாச காற்று, நம்முடைய பிராணன். இதனை நாம் கவனிக்கும் பொழுது நம் மனதானது மிகவும் தெளிவு பெறும், அமைதி பெறும், சுத்தமாகும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.